பெற்றோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு என்னவாக இருக்கும்? விலை உயர்ந்த ஆடையா? ஆடம்பரமான வீடா? அல்லது ஒரு வங்கிக் கணக்கில் உள்ள பணமா? இவை அனைத்தும் அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த உலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் அவர்களுக்கு நன்மை பயக்கும், காலத்திற்கும் நிலைத்திருக்கும் ஒரு பரிசு உண்டா? ஆம், இருக்கிறது. அதுதான் ஒரு மகனின் அல்லது மகளின் உணர்வு பூர்வமான துஆ. அவர்களுக்காக நாம் கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் அல்லாஹ்வின் அளவற்ற கருணையை அவர்களுக்கு ஈட்டித் தரும். நம் பெற்றோர்கள் நாம் குழந்தை பருவத்தில் இருந்தபோது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் நமக்காக அர்ப்பணித்தார்கள். நாம் உண்ண உணவில்லை என்றால் அவர்கள் பட்டினி கிடந்தார்கள். நாம் சுகவீனம் அடைந்தால் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. அந்த தியாகங்களுக்கு ஈடாக நாம் அவர்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரும் மிக அழகான வழிகளில் ஒன்று பெற்றோர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது. இது அவர்களின் வாழ்நாளில் மட்டுமல்ல, மரணத்திற்குப் பின்னரும் அவர்களுக்கு பயனளிக்கும் ஒரு மகத்தான அமல். இன்று நாம் ஒரு சிறப்பு துஆவை பற்றி பார்க்கப் போகிறோம். இது உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய மிகச் சிறந்த விலைமதிப்பற்ற பரிசு ஆகும். இந்த துஆ அல்லாஹ்விடமிருந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு அளவற்ற அருட்கொடைகளையும் கருணையையும் வாழ்வாதாரத்தையும் பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாம் மனித உறவுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த உறவாக பெற்றோருடனான உறவைத்தான் வலியுறுத்துகிறது.